அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தோம்னா D T C P approved plot. Road அகலம் ஒரு இருபத்தி ஆறு அடி இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு சூப்பரான பிளாட்டாகவே இருக்குது. நாலு பிளாட்டு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது, கண்டினியூவாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, அதுவும் இல்லாமல் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஆறு பிளாட்ஸு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இந்த ஆறு பிளாட்டுமே இருக்குது. நகர் பிரிவில் வருது. பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்ஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.